வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருள் பார்க்கலாம். உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், பச்சை பட்டாணி, இஞ்சி, ஆயில், கடுகு, கரம் மசாலா பவுடர், மஞ்சத்தூள், கொத்தி காஞ்ச மிளகாத்தூள் பவுடர். ஸ்டவ் ஆன் பண்ணி வானல் வச்சாச்சு. வானல் சூடாயிடுச்சு. நம்ம இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு போட்டுடலாம். கடுகு பொரிஞ்சிடுச்சு. வெங்காயம் போட்டுடலாம். பச்சை மிளகாய் போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுடலாம். உப்பு போட்டுடலாம். உப்பு முன்னவே போட்டால் இதெல்லாம் வெங்காயம் தக்காளி வதங்கும். நல்லா வதக்கிக்கலாம். அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுடலாம். நல்லா கிளறி விடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கரம் மசாலா பவுடர், காஞ்சி மிளகாய் தூள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பச்சை பட்டாணியும் போட்டுடலாம். ஒரு வதக்கு வதக்கிடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த பட்டாணி வேகிற அளவுக்கு ஒரு வதக்கு வதக்கிடலாம். எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாகவே ஊற்றிக்கலாம். அப்போ தான் இந்த மாதிரி மேலே நல்லா எண்ணெயாக தெரியும். இப்போ நம்ம பட்டாணி வேகிறதுக்கு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். பட்டாணி வெந்துடுச்சு. நான் உருளைக்கிழங்கு ஏற்கனவே வேக வச்சு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். பாருங்கள், இது போல் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. சுவையான கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு கிரேவி ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.